அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 24/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6லிருந்து 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30லிருந்து 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, அதற்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன உண்மை. அதாவது உங்கள் வாழ்க்கையில் திருமணம் நடைபெறவே இல்லை, நீண்ட காலமாக நாங்கள் வரன் தேடிட்டே இருக்கோம், அமையவே இல்லை, அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லை, நினைத்த வேலைக்கு போக முடியல, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறவங்க அங்கே பலன் கேட்டு இப்போது நல்ல ஒரு இடத்தை அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் இது போன்று நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு, நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் இருக்குது. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். சௌகரியங்கள் குறைந்து காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை சற்று கடினமானதாக இருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சில மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவில் கடன் பெறுவீர்கள். பண வரவிற்கு சாத்தியமான நாள் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக தலைவலிக்கு ஆளாக நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய செயல்களை கவனமாக கையாள்வது நல்லது. எந்த செயலை செய்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பாக எதுவும் இருக்காது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறிது பதட்டம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு ஒற்றுமையாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக பயணங்களுக்கான பணத்தை செலவு செய்வீர்கள். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாளுங்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று நம்பிக்கையுடன் இருங்கள். சிறந்த வளர்ச்சி சாத்தியம். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி காணப்படலாம். பணியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் அதிக பணம் காணப்படும். அதனை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனத்தோடு செய்ய வேண்டும். இன்று தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய செயலில் கூடுதல் முயற்சி தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமான பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிருப்தி காண்பீர்கள். இன்று சிறிது நேரம் உங்களது பிரியமானவரோடு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம். திட்டமிட்டு பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மகிழ்ச்சியை கொடுக்கும். மனதில் உற்சாகமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் இருங்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பணியின் போது கவனம் சிதறாமல் இருக்க மனதை ஒருமித்து பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய குழப்பம் காரணமாக உறவில் அதிருப்தி காண்பீர்கள். நீங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம். சூடு சம்பந்தமான பிரச்சனை காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நேர்மறை எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சுமூகமான பலன் கிடைக்க சிறப்புடன் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியை பராமரிக்க துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் அனைத்தும் சிறப்புடன் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று இறுக்கமானதாக காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். அஜீரண கோளாறு காணப்படலாம். முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். செயலில் வளர்ச்சியும் வெற்றியும் பெறுவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமானதாக நடக்கும். புதிய வாய்ப்புகள் இன்று காணப்படும். அதனை உங்கள் நலனுக்கு பயன்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் மனநிலையில் இருப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதியதாக இருக்கும். அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான வெற்றி காணப்படும். அனுசரணையான வார்த்தையின் மூலமாக பிறரை கவர்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய வெற்றி காரணமாக நீங்கள் உச்சத்திற்கு செல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் எளிதாக சமாளிக்க முடியும். பணிகளை செய்யும் போது அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இருவரும் நட்பு முறையோடு பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். நல்ல பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பலன்கள் கலந்து காணப்படும். ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் கவனமாக பழக வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்லுறவை பேண இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மிதமானதாக காணப்படும். இன்று சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் பரிசோதனைக்கு உள்ளாகலாம். பரிசோதனை செய்வது நல்லது. முகத்தில் முகப்பரு வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். இது உங்களது விருப்பத்தை அடைவதில் தடை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. இன்று உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். தகவல் பரிமாற்றத்தின் போது கவனம் தேவை. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும். பணத்தை பொறுத்த முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இதனால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. கடின முயற்சியால் வளர்ந்து வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பணியில் புதிய கருத்துக்களை கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். நேர்மறை அணுகுமுறை மூலமாக பிரியமானவரின் இதயத்தில் இடைப்பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்த முடியும். பண இருப்பை நன்கு பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். அதனால் ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் இன்று தைரியமாக காணப்படுவீர்கள். முயற்சி நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பயனுள்ள விஷயங்களுக்காக இன்று அதிகமான பயணங்கள் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களது ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. இன்று அதிக தன்னம்பிக்கை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நன்மதிப்பை பெற இன்று உகந்த நாளாக அமைகிறது. இருவருக்கும் இது சிறப்பான நாளாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.